நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க பேருங்கய்யா?
என் பேருங்கய்யா சுருளிவேலு.
சுருளிவேல்.
நான் ரிட்டையர்டு விஏஓ.
விஏஓ. எத்தனை வருஷமா அங்கய்யா சர்வீஸ் இருந்தீங்க? விஏஓ.
30 வருஷமா நான் விஏஓ சர்வீஸ் பண்ணேன்.
சரிங்க.
ஏற்கனவே விஏஓக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் வந்து பழைய கர்ணம், பழைய பேட்டர்ன்ல கர்ணமா இருந்திருக்கேன்.
சரி.
கர்ணம் விஎம் இருந்தாங்கல்ல, அதுல கர்ணமா வேலை பார்த்திருக்கேன்.
அப்ப 30 வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இந்த
விஏஓ வேலையில 30 வருஷம் பார்த்திருக்கிறேன்.
சரிங்க. இப்ப அந்த உங்களுடைய ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில ஒரு 12 வருஷமா பயணிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனையோ கட்சி இருக்கும்போது ஏங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கணும்?
நாம் தமிழர் கட்சியில வந்து உண்மை, ஒழுக்கம், நேர்மையா பேசுற சீமானுடைய பேச்சு, நாட்டின் எதிர்காலத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு மக்கள் நலன் பேசக்கூடிய ஒரு தலைவர் சீமானுங்கிறதுனால அவருடைய கட்சியை நம்ம வந்து அவரையும் அவர் கட்சியை நம்ம பலப்படுத்தணும், மக்களுக்கு வந்து நல்லதை அவர் சொல்றதை நம்மளும் ஆமோதிச்சு பேசி நம்ம இது பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த கட்சியில வந்து பயன்படுத்தி பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. சரி. பயணிச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா மக்களுக்கு நலப்பணி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாரும் பயணிக்கிறாங்க. ஆனா நீங்க 2 வருஷம் 3 வருஷம் பயணிச்சிருந்தா பரவாயில்ல, கட்சி ஆரம்பிச்சு 12 வருஷம் ஆகுதுன்னா 12 வருஷமும் நீங்க அவரோட பயணிக்கிறீங்க. அப்ப ஆரம்பத்தே அவங்கள முடிவு பண்ண முடிஞ்சது அதை?
ஆரம்பத்துல அது எனக்கு என்ன, அது வந்து அரசியல் நமக்கு தெரியாது, நம்ம உத்தியோகம் பார்த்ததுனால அரசியல் ஈடுபாடு நமக்கு அதிகம் இல்லை.
தெரியாது. சரிங்க.
மக்களுக்கு நல்லது செய்யணும், அரசாங்கம் பண்ற தவறுகளையும் அதிகாரிகள் பண்ற தவறுகளையும் சுட்டி காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு மேலோங்கி இருந்தது. அதனால அந்த வழியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் அரசியல்ல நம்ம நாம் தமிழர் கட்சியில வந்து இவருடைய துணிச்சலையும் இதையும் வச்சு என்னுடைய இதுவும் அவருடைய கொள்கையும் ஒன்னா இருக்கிறதுனால அவர் கூட நான் சேர்ந்து கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இருக்கீங்க. சரி. இப்ப நாம் தமிழர் கட்சியில நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
கைவிட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையில கம்பம் தொகுதி செயலாளராக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இருக்கீங்க. ரொம்ப நேர்மையான ஒரு எண்ணமா இருக்கு இல்லைங்களா? கைவிட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை அப்படிங்கிறது.
ஆமா.
சரி.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.